என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த கவிதை என்பது சமூக சீர்கேடுகளை விளக்குவதாய் இருக்கும். இதன் தலைப்பு மனங்கள் சீறினால் மாற்றம் இருக்கு. தலைப்பு மனங்கள் சீறினால் மாற்றம் இருக்கு. விதியே உன் விலை என்ன, மதியே உனது நிலை என்ன? விதியே உன் விலை என்ன, மதியே உனது விலை நிலை என்ன? எங்கும் சதிகளின் வேலை, இனி என்னாகும் எதிர்கால நிலை? எங்கும் சதிகளின் வேலை, இனி என்னாகும் எதிர்கால நிலை? விதியே உன் விலை என்ன, மதியே உனது நிலை என்ன? எங்கும் சதிகளின் வேலை, இனி என்னாகும் எதிர்கால நிலை? கொடூரமாய் மாறுகிறது மனிதர்களின் சிந்தனை, போதை வஸ்துகளே இதற்கு துணை. கொடூரமாய் மாறுகிறது மனிதர்களின் சிந்தனை, போதை வஸ்துகளே இதற்கு துணை. சமூகத்தில் இதன் பிரதிபலிப்பு தினம் உயிர்களின் பலி எடுப்பு. சமூகத்தில் இதன் பிரதிபலிப்பு தினம் உயிர்களின் பலி எடுப்பு. தொடர்கதையாய் இந்த நடப்பு, என்னடா இந்த மனித பிறப்பு? தொடர்கதையாய் இந்த நடப்பு, என்னடா இந்த மனித பிறப்பு? வேலை கொடுக்கவில்லையே அறிவுக்கு, அழிவு நெருங்கிவிட்டதா மனித இனத்திற்கு? வேலை கொடுக்கவில்லையே அறிவுக்கு, அழிவு நெருங்கிவிட்டதா மனித இனத்திற்கு? அப்படி தானடா தோணுது மனதிற்கு.
கொடுமைகள் நடக்கிறதடா அந்த அளவிற்கு. அப்படித்தானடா தோணுது மனதிற்கு, கொடுமைகள் நடக்கிறதேடா அந்த அளவிற்கு. இனி வழி இருக்காடா இதை மாற்றுவதற்கு? ஆனால் மனங்கள் சீறினால் மாற்றம் இருக்கு. இனி வழி இருக்காடா இதை மாற்றுவதற்கு? ஆனால் மனங்கள் சீறினால் மாற்றம் இருக்கு. அதோடு இந்த புத்தாண்டு கவிதைகளை முடித்து கொள்வதோடு எனக்கு என்னுடைய வலைதளத்தை பார்த்து என்னுடைய கருத்துக்களை ஏற்று எனக்கு ஊக்குவித்து கொண்டு வரும் தலைவா செம வேற லெவல் யதார்த்தம் இன்னும் பல தலைப்புகளில் எனக்கு ஊக்கம் கொடுத்து கொண்டு வரும் என்னுடைய தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய வார்த்தைகளையும் கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டு எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் தமிழ் புத்தாண்டின் தொடக்கத்தில் எனக்கு வாழ்த்து வாழ்த்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு தமிழ் புத்தாண்டின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.